இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 8th பாலிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட பாக்ஸ் கொஸ்டின்ஸ்க்கான பிளேலிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இந்த பாக்ஸில் நான் ஜஸ்ட்டு வந்து வாசிச்சு விட்றேன், காது கொடுத்து கேட்டுக்கோங்க, உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்படுகிறார். மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்தாலோசிக்கிறார். பொதுவாக ஒருவர் ஆளுநராக அவரது சொந்த மாநிலத்தில் நியமிக்கப்படுவது இல்லை. ஓகேவா? பொதுவாக ஒருவர் வந்து பார்த்தோம்னா ஆளுநராக அவருடைய சொந்த மாநிலத்தில் வந்து நியமிக்கப்படுவது இல்லை அப்படின்றத இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து இந்தியாவில் தற்பொழுது 6 மாநிலங்கள் மட்டுமே சட்டமன்ற மேலவை வந்து நடைமுறையில் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. சட்ட மேலவை, சட்ட கீழவை அப்படின்ட்டு ரெண்டு வந்து இருக்குது. இதில் சட்ட மேலவை அப்படின்றது எந்தெந்த மாநிலங்கள்லாம் நடைமுறையில் இருக்குது அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 6 மாநிலங்களில் மட்டும்தான் நடைமுறையில் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், கர்நாடகம், ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா. ஓகேவா? அடுத்து மாநில சட்டமன்றமும் சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றம் பின்பற்றும் நடைமுறைகளையே பின்பற்றப்படுகிறது. மாநில சட்டமன்றம் இருக்கு இல்லையா, இது சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றம் பின்பற்றக்கூடிய நடைமுறைகளை தான் மாநில சட்டமன்றமும் பின்பற்றுறதா சொல்லியிருக்காங்க. ஓகே. அடுத்து சட்டமன்ற பேரவை சட்டமன்ற மேலவையை காட்டிலும் அதிக அதிகாரம் கொண்டதாகும். சட்டமன்ற பேரவை இருக்கு இல்லையா, இது வந்து சட்டமன்ற மேலவையை காட்டிலும் அதிக அதிகாரம் கொண்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய குடியுரிமை சட்டம் 1955. இந்திய குடிமகன் தன்னுடைய குடியுரிமையை பெறுதலையும் இழத்தலையும் பற்றி விதிகளை வந்து இந்த சட்டம் வந்து சொல்லக்கூடியது. இந்திய குடியுரிமை சட்டம் 1955 இருக்கு இல்லையா, இந்திய குடிமகன் வந்து தன்னுடைய குடியுரிமையை வந்து பெறுதலையும் இழத்தலையும் பற்றி சொல்லக்கூடியதுதான் இந்திய குடியுரிமை சட்டம் 1955. அடுத்து முன்னுரிமை வரிசைப்படி குடியரசுத் தலைவர் நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். நாட்டின் முதல் குடிமகன் வந்து குடியரசுத் தலைவர். ஓகே. அடுத்து நாட்டுரிமை மற்றும் குடியுரிமை இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியனவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை நாட்டுரிமை எனப்படும். சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது குடியுரிமை எனப்படும். ஓகேவா? ஒருவர் தனது நாட்டுரிமை வந்து மாற்ற முடியாது, ஆனால் தன்னுடைய குடியுரிமை வந்து மாற்ற முடியும். ஓகேவா? தன்னுடைய நாட்டுரிமை வந்து மாற்றவே முடியாது, பட் ஆனால் வந்து தன்னுடைய குடியுரிமை வந்து மாற்றிக்க முடியும். ஓகேவா? பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியனவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுரிமை எனப்படும். சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது குடியுரிமை எனப்படும். ஒருவர் தனது நாட்டுரிமை வந்து மாற்ற முடியாது, ஆனால் தனது குடியுரிமை வந்து மாற்ற முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து வெளிநாடு வாழ் இந்திய தினம், பிரவாசி பிராதிய தினம். இந்திய அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பிராதிய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் இந்தியாவின் வளர்ச்சிக்காக வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களின் பங்களிப்பினை பெறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இது மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த தினமான ஜனவரி 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வருகை புரிந்த தினமான ஜனவரி 9ஆம் நாள் தான் பிரவாசி பிராதிய தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. அதாவது வெளிநாடு வாழ் இந்திய தினம். இது வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்தோன்னா இந்திய அரசு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஓகே. அடுத்து சமய சார்பின்மை என்ற சொல் லத்தீன் வார்த்தையான செகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் காலம் அல்லது உள்ளுணர்வு காலம் ஆகும். சமய சார்பின்மை அப்படின்ற சொல் வந்து லத்தீன் வார்த்தையான செகுலம் அப்படின்றதுலேருந்து பெறப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதன் பொருள் அப்படின்றது காலம் அல்லது உள்ளுணர்வு காலம் ஆகும். அடுத்து ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளரான ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக் என்பவர் செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கினார். ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளரான ஜார்ஜ் ஜேக்கப் ஹோல்யோக் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா செக்குலரிசம் அப்படின்ற ஒரு பதத்தை வந்து உருவாக்குனதாக சொல்லப்படுது. ஓகேவா? அடுத்து அசோகரின் 12வது பாறை அரசாணையை பற்றி கொடுத்துருக்காங்க. அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என்று கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் அசோகர் ஆவார். தனது 12வது பாறை அரசாணையில் அனைத்து மத பிரிவினருடன் சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது மிகுந்த மரியாதைக்குரிய மனநிலையை வளர்த்து கொள்ளவும் தம் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஓகேவா? அரசானது எந்த ஒரு மதத்தையும் சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது அப்படின்ட்டு கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் வந்து அசோகர் தான். தனது 12வது பாறை அரசாணையில் அனைத்து மத பிரிவினருடன் சகிப்புத்தன்மையோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மீது மிகுந்த மரியாதைக்குரிய மனநிலையை வளர்த்து கொள்ளவும் தம் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காரு அசோகர். ஓகேவா? அடுத்து நாத்திகம் அப்படின்னா கடவுள் அல்லது கடவுள்கள் மீது நம்பிக்கையற்றிருத்தல் தான் நாத்திகம் அப்படிங்கிறது. அடுத்து சமய சார்பின்மை அப்படிங்கிறது அரசோ சமயமோ ஒன்று மற்றொன்றின் விவகாரங்களில் தலையிடாதிருத்தல். அரசோ சமயமோ ஒன்று மற்றொன்றின் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது தான் சமய சார்பின்மை. அடுத்து முகலாய பேரரசர் அக்பர் வந்து பார்த்திங்கன்னா மத சகிப்புத்தன்மை கொள்கையை வந்து பின்பற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவருடைய தீன் இலாஹி அதாவது தெய்வீக நம்பிக்கை மற்றும் சுல் இ குல் அதாவது அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம் ஆகியவை அவரின் சமய சகிப்புத்தன்மையை எடுத்து எம்புகிறது. ஓகேவா? தீன் இலாஹி சுல் இ குல். தீன் இலாஹி அப்படிங்கிறது தெய்வீக நம்பிக்கை, சுல் இ குல் அப்படின்றது அனைத்து சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவருடைய சமய சகிப்புத்தன்மையை வந்து எடுத்து எம்புகிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. முகலாய அரசர் அக்பருடைய மத சகிப்புத்தன்மையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து கஜுராஹோவில் காணப்படும் 19ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்து கோவிலில் வழக்கமான சிகரத்திற்கு பதிலாக இந்து பாணியிலான கோபுரம், சமண விதானம், புத்த ஸ்தூபி மற்றும் இஸ்லாமிய பாணியிலான குவிமாடம் ஆகியனவற்றை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து அக்பரின் கல்லறை சிக்கந்தாரால வந்து இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆக்ராக்கு அருகே சிக்கந்தாரால தான் அக்பருடைய கல்லறை வந்து இருக்குது. இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் அவரது கல்லறையில் இடம்பெற வேண்டும் என அக்பர் வந்து வலியுறுத்தினதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு, அதோடைய முகவுரையில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே பிறக்கின்றனர். அவர்கள் மதிப்பிலும் உரிமைகளிலும் சமமானவர்கள். அவர்கள் அறிவாற்றலையும் மனசாட்சியையும் இயற்பண்பாக கொண்டவர்களாகவும் எல்லா மக்களிடையேயும் பொதுவான சகோதரத்துவத்தின் உணர்வை வளர்க்க கடமைப்பட்டவர்களும் ஆவர். ஓகேவா? மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு இதோடைய முகவரையில் கொடுத்துருக்கிறத இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாகவே பிறக்கின்றனர். அவர்கள் மதிப்பிலும் உரிமைகளிலும் சமமானவர்கள். அவர்கள் அறிவாற்றலையும் மனசாட்சியையும் இயற்பண்பாக கொண்டவர்களாகவும் எல்லா மக்களிடையேயும் பொதுவான சகோதரத்துவத்தின் உணர்வை வளர்க்க கடமைப்பட்டவர்கள் ஆவர். ஓகேவா? அடுத்து சைரஸ் சிலிண்டர் கிமு 539. பண்டைய பாரசீகத்தின் முதல் மன்னரான மகா சைரஸ், பாரசீகத்துடைய முதல் மன்னர் வந்து மகா சைரஸ் அடிமைகளை விடுவித்து மக்கள் அனைவரும் தங்கள் சொந்த மதத்தை வந்து தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு என்று அறிவித்தார். இன சமத்துவத்தை நிலைநாட்டினார். மேற்கூறியவைகளும் மற்ற ஆணைகளும் கியூனிஃபார்ம் எழுத்துகளில் அக்காடியன் மொழியில் சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டது. இது ஐக்கிய நாடுகள் சபையின் 6 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவை உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் முதல் 4 விதிகளுக்கு இணையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சைரஸ் சிலிண்டர் கிமு 539. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பண்டைய பாரசீகத்தின் முதல் மன்னரான மகா சைரஸ் அப்படின்றவர் அடிமைகளை வந்து விடுவித்து மக்கள் அனைவரும் தங்கள் சொந்த மதத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இன சமத்துவத்தை நிலைநாட்டியிருக்காரு. மேற்கூறியவர்களும் மற்ற ஆணைகளும் கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் அக்காடியன் மொழியில் சிலிண்டர் வடிவிலான சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஐக்கிய நாடுகள் சபையில் 6 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது ஐக்கிய நாடுகள் சபையின் 6 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. இவை உலக மனித உரிமைகள் பிரகடனத்தின் முதல் 4 விதிகளுக்கு இணையாக உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் நாள் உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. மனித உரிமைகளை உலக அளவில் அறிவித்த பெருமை ஐக்கிய நாடுகளின் பொது சபையை சாரும். ஐயோ, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் நாள் தான் உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. மனித உரிமைகளை உலக அளவில் அறிவித்த பெருமையை வந்து பார்த்தோன்னா ஐக்கிய நாடுகளின் பெருமை பொது சபையை வந்து சாரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகளை பற்றி ஒரு 3 சட்டப்பிரிவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. பிரிவு 24 பொறுத்த வரைக்கும் குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யக்கூடியதான் பிரிவு 24. பிரிவு 39 F வந்து எதை சொல்லுது அப்படின்னா ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. பிரிவு 39 F அப்படிங்கிறது ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்யக்கூடியது. பிரிவு 45 அப்படிங்கிறது 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வந்து பார்த்தோன்னா வழங்க அரசு முயல்கிறது. 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்பகால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வந்து வழங்க அரசு வந்து முயலக்கூடியதான் பிரிவு 45. அதை பற்றி தான் சொல்லக்கூடியது. 1978 வந்து பார்த்தோம்னா சர்வதேச பெண்கள் ஆண்டு அப்படின்னும், 1979 சர்வதேச குழந்தைகள் ஆண்டு அப்படின்னும் ஐநா சபை வந்து அறிவித்திருக்கதா சொல்லப்படுது. 1978 அப்படிங்கிறது சர்வதேச பெண்கள் ஆண்டாவும், சர்வதேச குழந்தைகள் ஆண்டா வந்து 1979ஐயும் ஐநா சபை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1098, அதாவது 1098 அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான உதவி மையம் எண். இது இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும். குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியனவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படக்கூடியது தான் இந்த 1098. ஓகேவா? 1098 1098 அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான உதவி மைய எண். ஓகேவா? 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் 2007. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் அப்படிங்கிறது 2007. இந்த சட்டம் மூத்த குடிமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பராமரிப்பை வழங்குவதற்கு அவர்களின் குழந்தைகள் மற்றும் வாரிசுதாரர்களின் சட்டப்பூர்வமான கடமை ஆகிறது. முதுமை காலத்தில் பாதுகாப்பும் ஆதரவும் மனித உரிமைகளாக கருதப்படுகிறது. ஓகே. அடுத்து இந்திய தண்டனை சட்டம் 304 ஏ. ஓகேவா? 304 ஏ இந்த பிரிவுப்படி கண்மூடித்தனமாக ஓட்டுதலாலும் ஓட்டுநரின் அலட்சியம் காரணமாகவும் ஏற்படும் இறப்பு தொடர்பான குற்றங்களுக்கு ஓட்டுநர் மீது காவல்துறை மேற்கூறிய பிரிவின் கீழ் கிரிமினல் குற்ற வழக்கு வந்து பதிவு செய்ய நேரிடும். இந்திய தண்டனை சட்டம் 304 ஏ இந்த பிரிவுப்படி கண்மூடித்தனமாக ஓட்டுவதாலும் ஓட்டுநரின் அலட்சியம் காரணமாகவும் ஏற்படும் இறப்பு தொடர்பான குற்றங்களுக்கு ஓட்டுநர் மீது காவல்துறை மேற்கூறிய பிரிவின் கீழ் கிரிமினல் குற்ற வழக்கு பதிவு செய்ய நேரிடும். அதை பற்றி தான் 304 ஏ வந்து சொல்லுது.
சேது பாரதம் அப்படின்னா என்னென்னா, தேசிய நெடுஞ்சாலைகளில் பாதுகாப்பாக மற்றும் தடையற்ற பயணம் செய்ய பாலங்களை கட்டுவதற்கான திட்டம் 2016இல் தொடங்கப்பட்டது. அது 2019ஆம் ஆண்டிற்குள் அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகளையும் இருப்பு பாதை குறுக்கீடு இல்லாமல் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சேது பாரதம். ஓகே. அடுத்து வாழ்வை காப்பாற்று நிறுவனம், சேவ் லைஃப் ஃபவுண்டேஷன். வாழ்வை காப்பாற்று நிறுவனம். இது ஒரு சுதந்திரமான லாப நோக்கமில்லாத அரசு சாரா பொது தொண்டு அறக்கட்டளை ஆகும். இது இந்தியா முழுவதும் சாலை பாதுகாப்பு மற்றும் அவசர மருத்துவ வசதியினை மேம்படுத்துவதற்காக பணியாற்றி வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபீல்டு மார்ஷல். இது 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி பதவி. இது இந்திய இராணுவத்தின் உயர்ந்த பதவி ஆகும். ஓகேவா? ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது இது 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி பிரிவு. இது இந்திய இராணுவத்தோடைய உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாம் மானக்ஸா அப்படின்னு என்பவர் இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் ஆவார். இந்தியாவுடைய முதல் ஃபீல்டு மார்ஷல் அப்படிங்கிறது சாம் மானக்ஸா அப்படின்றவர். KM Cariappa இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் ஆவார். KM Cariappa அப்படின்றவர் இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல் ஆவார். இந்திய விமானப்படையில் 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி அர்ஜுன் சிங் ஆவார். இந்திய விமானப்படையில் 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் மற்றும் ஒரே அதிகாரி வந்து அர்ஜுன் சிங் ஆவார். அடுத்து 1758ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டை இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்றாகும். இந்த ரெஜிமெண்ட்டு தமிழ்நாட்டின் உதகமண்டலத்தில் உள்ள வெல்லிங்டன் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. இந்த ரெஜிமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் உதகமண்டலத்தில் இருக்கக்கூடிய வெல்லிங்டன் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. 1962இல் நடந்த சீன இந்திய போரானது இராணுவ அதிகாரிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியதின் அவசியத்தை உணர்த்துகிறது. இந்திய இராணுவத்தின் அவசர ஆணையத்திற்கான அதிகாரிகளுக்கு பயிற்சியளிக்க பூனா மற்றும் சென்னை ஆகிய இடங்களில் அதிகாரிகள் பயிற்சி பள்ளி நிறுவப்பட்டது. 1998 ஜனவரி 1 முதல் அதிகாரிகள் பயிற்சி பள்ளியானது அதிகாரிகள் பயிற்சி அகாடமி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத இந்த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கிபி 1025இல் தமிழ்நாட்டில் இருந்து சோழ மன்னர் முதலாம் ராஜேந்திரன் தென்கிழக்கு ஆசியாவின் கடல்சார் பகுதியான ஸ்ரீ விஜயம் மீது தன் கடற்படையெடுப்பை தொடங்கினார். மேலும் தற்பொழுது கெடா என்று அழைக்கப்படும் கடாரம் பகுதி வென்றார். முதலாம் ராஜேந்திர சோழனின் ஸ்ரீ விஜயத்துக்கு எதிரான இந்த கடல் கடந்த படையெடுப்பு இந்திய வரலாற்றின் சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறதா சொல்லப்படுது. ஓகேவா? கிபி 1025 தமிழ்நாட்டிலிருந்து சோழ மன்னர் முதலாம் ராஜேந்திரன் தென்கிழக்கு ஆசியாவின் கடல்சார் பகுதியான ஸ்ரீ விஜயம் மீது தன் கடற்படையெடுப்பை தொடங்கினார். மேலும் தற்பொழுது கெடா என்றழைக்கப்படும் கடாரம் பகுதியை வென்றார். முதலாம் ராஜேந்திர சோழனின் ஸ்ரீ விஜயத்துக்கு எதிரான இந்த கடல் கடந்த படையெடுப்பு இந்திய வரலாற்றின் சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறதா சொல்லப்படுது. அடுத்து தேசிய மாணவர் படை. தேசிய மாணவர் படை என்பது இராணுவ படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியனவற்றை உள்ளடக்கிய ஒரு முத்தரப்பு சேவை அமைப்பாகும். இந்த அமைப்பு நாட்டின் இளைஞர்களை ஒழுக்கமான மற்றும் தேசபக்தி மிக்க குடிமக்களாக உருவாக்குவதில் ஈடுபடுத்துள்ளது. தேசிய மாணவர் படை என்பது ஒரு தன்னார்வ அமைப்பாகும். இது இந்தியா முழுவதும் உள்ள உயர்நிலை பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களிலிருந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறது. மேலும் மாணவர்களுக்கு சிறிய ஆயுதங்கள் மற்றும் அணிவகுப்புகளில் அடிப்படை இராணுவ பயிற்சிகளை வந்து பார்த்தோன்னா அளிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜனவரி 15 அப்படிங்கிறது இராணுவ தினம். பிப்ரவரி 1 அப்படிங்கிறது கடலோர காவல் படை தினம். மார்ச் 10 அப்படிங்கிறது மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம். அக்டோபர் 7 அப்படிங்கிறது விரைவு அதிரடி படை தினம். அக்டோபர் 8 விமானப்படை தினம். டிசம்பர் 4 கடற்படை தினம். டிசம்பர் 7 ஆயுதப்படைகள் கொடி தினம். ஓகேவா? ஜனவரி 15 அப்படிங்கிறது இராணுவ தினம். பிப்ரவரி 1 அப்படிங்கிறது கடலோர காவல் படை தினம். மார்ச் 10 மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம். அக்டோபர் 7 விரைவு அதிரடி படை தினம். அக்டோபர் 8 விமானப்படை தினம். டிசம்பர் 4 கடற்படை தினம். டிசம்பர் 7 ஆயுதப்படைகள் கொடி தினம். அடுத்து நெல்சன் மண்டேலா. இவர் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசின், அதாவது தென்னாப்பிரிக்காவில் தலைவராக செயல்பட்டார். இவர் இனவெறிக்கு எதிராக ஒரு உறுதியான போராளி ஆவார். நிறவெறி கொள்கை என்பது இன பாகுபாட்டின் ஒரு மோசமான வடிவமாகும். இது மனிதாபிமானத்திற்கு மக்களாட்சிக்கும் எதிரானது. இது மனிதாபிமானத்திற்கும் மக்களாட்சிக்கும் எதிரானது. இனவெறி கொள்கை மற்றும் அனைத்து வகையான இன பாகுபாட்டிற்கும் எதிராக இந்தியா வந்து போராடியது. 1990ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இனவெறி கொள்கையை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்திய வெளியுறவு கொள்கையின் மிகச்சிறந்த வெற்றியாகும். 1990ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் இனவெறி கொள்கையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது இந்திய வெளியுறவு கொள்கையுடைய மிகச்சிறந்த வெற்றியாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், சீனா, பூடான், வங்கதேசம் மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகளுடன் இந்தியா பொதுவாக நில எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. மேலும் இலங்கையுடன் பொதுவாக கடல் எல்லைகளையும் பகிர்ந்து கொள்கிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், சீனா, பூடான், வங்கதேசம் மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பொதுவான நில எல்லைகளை வந்து பகிர்ந்து கொள்கிறதா சொல்லப்படுது. மேலும் இலங்கையோட வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கடல் எல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொள்கிறதா சொல்லப்படுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி இலக்கியங்கள். பண்டைய இந்தியாவில் ஸ்மிருதிகள் தனி மனிதனின் சமூக கடமைகளை வரையறுத்தன. இவை மனு ஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, யக்ஞவல்கிய ஸ்மிருதி போன்றவைகளாகும். ஓகே, அடுத்து கல்கத்தா உயர்நீதிமன்றம் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றமாகும். இது 1862ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதே சமயம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் நாட்டின் மிகப்பெரிய நீதிமன்றமாகும். ஓகேவா? கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம். நாட்டுடைய மிக பழமையான உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது கல்கத்தா உயர்நீதிமன்றம். இது வந்து 1862 நிறுவப்பட்டது. அதே சமயம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம். நாட்டுடைய மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான். ஓகேவா? ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவஞானி மாண்டெஸ்கியூ ஆவார். இவர் புகழ்பெற்ற பிரெஞ்சு தத்துவஞானி ஆவார். சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளாக அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வு கோட்பாட்டில் அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஓகேவா? ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவஞானி மாண்டெஸ்கியூ ஆவார். ஓகே, அடுத்து தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம். இது 1987ஆம் ஆண்டு சட்ட சேவைகள் அதிகார சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. இது சமுதாயத்தின் நலிந்த பிரிவினருக்கு இலவச சட்ட உதவிகள் வழங்குவதோடு பிரச்சனைகளுக்கு இணக்கமான தீர்வு காண லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்கிறது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட வந்து பார்த்தோம்னா 8th பாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டும் இதோட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெசனுக்கான எல்லா பாக்ஸ் கொஸ்டின்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.